எனக்கு வேண்டாம் அதிகாரத்தில் இருக்கவங்க அவர் ஏதேனும் சலுகையை எதிர்பார்த்தாரா இல்ல பெரிய பார்க்கல திருச்சியில ஒரு கல்லூரி எல்லா கல்லூரிகளுடைய பேரையும் மாத்தணும் அப்படின்னா திருச்சியில உள்ள கல்லூரி பேரை மாத்த முடியல பெரியார் ஈவேரா கல்லூரி ஏன்னா அவர் கை காசு கொடுத்து ஆரம்பிச்ச கல்லூரி நான் எங்களை மாதிரி ஆக்கள் அப்படி அச்சப்படலை பெரியாரை இவர்களாலே திண்டு சீரணிக்க முடியாது பெரியாரிய கோட்பாடுகள் அவ்வளவு அனிமையானவை என்றால் அவர் சொன்னார்ல